ரெண்டு குரூப்புக்கிட்டேயே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இருபது வருஷம் பின்னாடி போயிடுங்க, அதை பற்றி நினச்சிங்க, நீங்கள் எப்படி அப்போ வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ. நம்மளுக்கு வந்து ரெண்டு வயசு இருக்குங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபோட்டோகிராஃபை எடுத்து பார்த்தா அவங்க வயசு குறைஞ்சதை வந்து கண் கூட பார்க்க முடியுது. ஸோ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் நம்ம வந்து இளமையாக இருக்கலாம். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திரும்பவும் உங்களை இங்கே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை முதல் தடவையாக பார்க்குறவங்களுக்கு என் பேர் ஹரி. நான் வந்து ஆங்கிலத்தில் விரிவான புத்தகம் ஒன்று மன அமைதியை பற்றி எழுதியிருக்கேன். Searching for self in pursuit of inner peace. வெளியே சூழ்நிலை எப்படி இருந்தாலும் எப்படி நம்மளுக்குள்ளார நம்ம அமைதியை காத்துக்கலாங்கிற பற்றியான புத்தகம் இது. Age is a mind set. நம்ம நம்ம மனசில் என்ன வயசுன்னு நினைக்கிறோமோ அதுபடி தான் நம்ம உடம்பு செயல்படும். இதை பற்றி அனில் அனந்தசாமிங்கிறவர் நாட்டிலஸ் மேகசினில் ஒரு விரிவான ஆர்டிக்கிள் எழுதியிருக்காரு. அந்த ஆர்டிக்கிளோட லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்பட்டவங்க போய் படிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ரெண்டு வயசு இருக்குங்க. பிறந்த தேதியை வச்சு கணக்கிடுற வயசு, குரோனாலாஜிக்கல் ஏஜ். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம், என்ன வயசுன்னு நினைக்கிறோம், அது சப்ஜெக்டிவ் ஏஜ். முதியோர்களுக்கு ஜென்ரலாக சப்ஜெக்டிவ் ஏஜ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அறுபத்தஞ்சி வயசுக்காரங்க ஐம்பத்தஞ்சுன்னு நினைப்பாங்க. அது நல்லது தான். அப்படி இருந்தால் நம்ம உடம்பும் அந்த வயசு தகுந்தபடி செயல்படும். இதை பற்றி அவர் அனில் அனந்தசாமி ரெண்டு எக்ஸ்பிரிமெண்ட்டை ரெஃபர் பண்ணுறாரு. ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் வந்து ஃப்ரான்ஸில் நடந்தது. இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தோரு வயது வரைக்கும் முதியோர்களை நாற்பத்தொம்போது பேரை எடுத்துக்கிட்டாங்க. இந்த நாற்பத்தொம்போது பேரை ரெண்டு குரூப்பாக பிரித்தாங்க. பிரிச்சுட்டு இவங்களோட சப்ஜெக்டிவ் ஏஜ், நீங்கள் என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு, அதை நோட் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கிரிப் டெஸ்ட் கொடுத்தாங்க. கிரிப் டெஸ்ட்டில் வயசை சொல்லலாம். வயதாக கிரிப்பு குறையும். இந்த எக்ஸ்பிரிமெண்டல் குரூப்பில் இவங்க கிரிப் டெஸ்ட்டை ரிசல்ட்டை கொடுக்குறப்போ, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, அருமையாக பண்ணியிருக்கீங்க, உங்கள் கிரிப்பு வந்து உங்கள் வயசுக்கு மீறி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கண்ட்ரோல் குரூப், அந்த குரூப்பில் கிரிப் டெஸ்ட்டை பற்றி அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்லலை, சாதாரணமாக தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு கிரிப் டெஸ்ட் கொடுத்தாங்க. அப்போது இந்த எக்ஸ்பெரிமெண்டல் குரூப்பில் பார்த்தீங்கன்னா கிரிப்பு நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சிங்க.
நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம உடம்புல நம் நம்ம உடம்பு வந்து நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம உடம்பு செயல்படும். அதனால நம்ம இளமையாக எப்பவுமே இருக்கலாம். நம்ம மனசை இளமையாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு இளமையாக இருக்கும். அமெரிக்காவில் நியூ ஹாம்ஷயர்ங்கிற இடத்துல எல்லன் லேங்கர் என்கிற விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டில் ஒரு லேண்ட்மார்க் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க வயசை பற்றி. இவங்க பீட்டர்புரோங்கிற இடத்துல ஒரு பழைய துறவிகள் வாழும் இடம் மொனாஸ்ட்ரி, பழைய மொனாஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாங்க. அந்த மொனாஸ்ட்ரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி மாற்றி அமைச்சாங்க. கம்ப்ளீட்டாக உள்ளார எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு எண்பத்தைந்து வயது முதியவர்களை அந்த மொனாஸ்ட்ரியில் கொண்டாந்து தங்க வச்சாங்க. ஒரு இன்னொரு குரூப்பு முதியோர்கள், இதே வயசு முதியோர்களை பக்கத்தில் ஒரு ரிசார்ட்டில் தங்க வச்சாங்க. அவங்க கண்ட்ரோல் குரூப்பாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ரெண்டு குரூப்புக்கிட்டேயும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இருபது வருஷம் பின்னாடி போயிடுங்க, அதை பற்றி நினச்சிங்க, நீங்கள் எப்படி அப்போ வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இப்போவும் வாழ்ந்து பாருங்க அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்டல் குரூப்பு மொனாஸ்ட்ரியில் இருந்தவங்க கிட்ட தினம் வந்து இந்த விஞ்ஞானியும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸும் மீட் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் என்ன நடந்து என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அதை பற்றியெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்த படங்கள், கேம்ஸ், ஃபுட்பால் கேம்ஸு, அதுக்கப்புறம் பாலிட்டிக்ஸு, தலைவர்கள், பாட்டு, ஸோ அந்த பீரியடில் வந்த பாட்டுகள், அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில் அந்த பீரியடில் வந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு காமிச்சாங்க. அப்படியே கம்ப்ளீட்டாக அவங்கள ஐம்பத்தொம்போதுக்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே ரிசார்ட்டில் இருந்த கண்ட்ரோல் குரூப்பில் ஜஸ்ட்டு ஐம்பத்தொம்போது பேரில் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதை பற்றி நினச்சி பாருங்கள், நீங்கள் அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்கள் அப்படின்னு ஜஸ்ட் அவ்வளோதான் சொன்னாங்க. வேறு ஒன்றும் அந்த ஆம்பியன்ஸை கொண்டு வரல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்டல் குரூப்பில் மொனாஸ்ட்ரியில் தங்கியிருந்தவங்க அவங்களோட வயசு நல்லா குறைஞ்சது தெரிஞ்சுதுங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபோட்டோகிராஃபை எடுத்து பார்த்தா அவங்க வயசு குறைஞ்சதை வந்து கண் கூட பார்க்க முடியுது. அவங்களோட இது மெமரி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு, கண் பார்வை இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, காது கேட்குறதும் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, அவங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இவ்வளோ ஒரு வாரத்தில் ஜஸ்ட் அந்த அந்த ஆம்பியன்ஸை கிரியேட் பண்ணி அந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி அவங்க வந்து அங்கே போன உடனே அவங்க மனசில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுக்கு போன உடனே அவங்க உடம்பும் அது பின்னாடியே போயிடுச்சு.
அவங்க வந்து இளமை ஆயிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம நம்மளுக்கு என்ன இதில் முக்கியமான பாடம் அப்படின்னா, நம்ம எப்பவுமே நம்ம மனசை இளமையாக வச்சுக்கணும். நம்ம வயசை வந்து குறைச்சி நம்மளால் முடியும், நம்ம வந்து இளமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு பயப்பட வேண்டாம். அதுதான் நான் என்னோட முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். நம்ம உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டோன்னா அது நம்மளை நல்லா பார்த்துக்கும். ஸோ நம்ம மனசில் எப்போவுமே இளமையாக இருந்தோம்னா உடம்பும் அதுபடி இளமையாக இருக்கும். ஸோ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் நம்ம வந்து இளமையாக இருக்கலாம். எந்த பிரச்சனையிலும் நடமாட்டத்தோட சந்தோஷமாக இருக்கலாம், மனசில் அமைதியோடு இருக்கலாம். It is possible, கண்டிப்பாக முடியும். விஞ்ஞானமே இதை சொல்லுது. பூங்காற்று நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பூங்காற்று சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.